கர்மா நம் வாழ்க்கையின் அடித்தளம் இது. தப்பிக்க முடியாதது இது. நம் செயல்களின் விளைவுகளை நாம் ஒருபோதும் தவிர்க்க முடியாது என்று இயங்கும் இயந்திரம் இது. நாம் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் விடாப்பிடியாக நம்மை பின்தொடரும் சுழற்சி இது. நல்லவன் கஷ்டப்படுகிறான், கெட்டவன் சுகமாக வாழ்கிறான், நேர்மையற்றவனுக்கு பணம் கொட்டுகிறது, நேர்மையுள்ளவன் பரம ஏழையாகவே இருக்கிறான். இது எல்லாம் இந்த கடவுளின் கண்களுக்கு தெரியாதா என்ற மில்லியன் டாலர் கேள்விகளுக்கு ஒரே விடை அவரவர் கர்மா. ஆம், கர்மா இயங்குவது நல்ல செயல் தீய செயல் என்ற விதத்தில் அல்ல, அந்த செயலின் நோக்கத்தைச் சார்ந்தது. கர்மா என்பது செயல்வினை என்றாலும் அது நாம் உடல் மூலமாக செய்யும் செயல்களை பற்றியது மட்டுமல்ல, மனதளவிலும் நம் ஆற்றல் அளவிலும் செய்யக்கூடிய செயல்களையும் சேர்த்ததுதான். எனவேதான் கர்மா என்பது தெய்வத்தின் தண்டனை பற்றியோ ஏதோ பாவ புண்ணியம் பற்றியோ நன்மை தீமை சார்ந்தது பற்றியோ அல்ல என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த கர்மாவின் உருவாக்கம் எப்படி நிகழ்கிறது? நம் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் ஐம்புலன்கள் வழியாக பல தகவல்களை சேகரித்துக் கொண்டே இருக்கிறோம். இப்படி காலப்போக்கில் ஏராளமான அளவில் சேரும் இந்த பதிவுகள் நமக்குள் நமக்கே உருத்தான ஒரு தனிப்பட்ட அச்சாக, வார்ப்பாக, வாசனையாக, பழக்க வழக்கங்களாக வடிவுகொள்ள ஆரம்பிக்கின்றன. நாளாக நாளாக இந்த குணாதிசயங்கள் அல்லது வாசனைகள் ஒரு கூட்டாக சேர்ந்து காலப்போக்கில் இறுகி கெட்டியாகின்றன. இதைத்தான் ஒரு தனிநபரின் ஆளுமை, பர்சனாலிட்டி என்கிறார்கள், அல்லது அவருடைய நிஜ இயல்பு என்று வரைசாற்றுகிறார்கள். சுருக்கமாக சொன்னால், நம்மை சுற்றியிருக்கும் உலகை நாம் உணரும் விதத்தில்தான் நம் மனம் வடிவு பெறுகிறது. இதுவே நம் கர்மாவாக மாறுகிறது. இன்னொரு விதத்தில் சொன்னால், விழிப்புணர்வு இல்லாமல் நமக்காக நாமே எழுதி கொண்ட பழைய சாஃப்ட்வேர் தான் கர்மா. அது மட்டுமல்ல, தினம் தினம் அதை நாம் அப்டேட் செய்து கொண்டே இருக்கிறோம். நாம் செய்யும் உடல் ரீதியான, மன ரீதியான, சக்தி ரீதியான செயல்களை பொறுத்து நம்முடைய சாஃப்ட்வேரை எழுதிக் கொள்கிறோம். அந்த சாஃப்ட்வேர் எழுதப்பட்டவுடன் நம்முடைய உடல் முழுவதுமாக அதற்கேற்ப இயங்குகிறது. இதன் மூலம் கடந்த காலத்தில் சேர்த்த தகவல்களின் அடிப்படையில் சில ஞாபக வார்ப்புகள் அல்லது பழக்கங்கள் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன. இந்த வார்ப்புகள் நம் விழிப்புணர்வில் இல்லாமலேயே அமைந்துவிட்டன. இதுதான் காரணம். போக போக நாம் சேகரித்த கடந்த கால ஞாபகங்களின் கைப்பொம்மையாகவே மாறிவிடுகிறோம்.
உதாரணமாக, பல மனிதர்களின் வாழ்க்கைகளை உணவுகள் அல்லது போதைப் பொருட்கள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. அடிமைப்படுத்தப்படும் ரசாயனத்திற்கு இதில் ஒரு குறிப்பிட்ட பங்கு இருக்கிறது என்றாலும் அடிப்படையான பிரச்சனை என்னவென்றால் இவை அவர்களின் வாழ்வில் மீண்டும் மீண்டும் ஏற்படும்படியான வார்ப்புகளை அமைத்துவிட்டன. இதிலிருந்து வெளிவர அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சித்தாலும் அதே குழியில் மீண்டும் மீண்டும் வீழுகிறார்கள். இந்த வார்ப்புகள் அடிக்கடி நிகழும் முறையை பார்த்தால் இது வெளியிலிருந்து திணிக்கப்பட்டது போல தோன்றும். ஆனால் இவை நமக்குள் தான் உருவாக்கப்படுகின்றன. கர்மா எனும் இயந்திரம் ஓயாமல் இயங்குகிறது. நம் மனநிலையில் ஏற்படும் ஒவ்வொரு ஏற்ற இறக்கத்திற்கும் ஏற்ப ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுகிறது. இந்த ரசாயன மாற்றம் ஒரு உடல் உணர்ச்சியை தூண்டுகிறது. இந்த உடல் உணர்ச்சி மீண்டும் அந்த ரசாயன மாற்றத்தை வலுப்படுத்துகிறது. இந்த ரசாயன மாற்றம் மனதில் நிகழும் அசைவை தீவிரப்படுத்துகிறது. காலப்போக்கில் உடல் ரீதியான உணர்ச்சிகளாலும் மன நிகழ்வுகளாலும் தூண்டப்பட்டு ஏற்படும் தொடர்ச்சியான விழிப்புணர்வற்ற எதிர் செயல்களால் நமக்குள் நிகழும் ரசாயன மாற்றம் நிர்ணயிக்கப்படுகிறது. உதாரணமாக, நீங்கள் மலைகளைப் பற்றி நினைத்தால் உங்கள் ரசாயனம் ஒரு விதமாக எதிர் செயல் செய்யும். புலிகளைப் பற்றி நினைத்தால் ரசாயனம் வேறு விதமாக செயல் செய்யும். ஆக மனதளவில் ஏற்படும் ஒவ்வொரு நுண்ணிய மாறுபாட்டிற்கும் ஏற்ப ஒருவித ரசாயன மாற்றமும் உடல் உணர்ச்சியையும் ஏற்படுத்துகின்றன. இந்த உணர்ச்சிகள் தீவிரமாகும் வரை அதை பற்றிய கவனம் கூட நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த உணர்ச்சிகள் எல்லாமே நமக்குள் பதிவாகின்றன. காலப்போக்கில் இவை நம் ஆழ்மனதின் அடிப்படை அச்சாக, ஒரு ப்ளூ பிரிண்டாக மாறிவிடுகிறது. கர்மாவின் கட்டாயத்தன்மைகள் எந்த அளவுக்கு செயல்படுகின்றன என்று பார்த்தால் ஆச்சரியப்படுவோம். நாம் ஒரு நிகழ்ச்சி அரங்கிற்கோ அல்லது மீட்டிங் ரூமுக்கோ சென்றால் எந்த இருக்கையில் உட்கார்கின்றோம் என்பதை நாம் சுதந்திரமாக தேர்வு செய்வது போல தோன்றலாம். ஆனால் அநேக நேரங்களில் இது ஒரு கர்ம ரீதியான கட்டாயம்தான். நாம் அதே நிகழ்ச்சியில் அல்லது மீட்டிங்கில் அடுத்த 5 நாட்களுக்கு கலந்து கொண்டாலும் ஒவ்வொரு நாளும் அதே இடத்தில் உட்கார வாய்ப்பிருக்கிறது. எனவேதான் கர்மா என்பது குற்றம், தண்டனை சார்ந்த வெளிப்புற நிகழ்வல்ல. அது நமக்குள்ளே நாமே உருவாக்கிக் கொண்ட உள்நிலை சுழற்சி. இன்னும் எளிதாக சொல்வதென்றால், வெளிப்புறத்தில் என்னவோ அது ஒரு புதிய நாளாக இருக்கலாம். நமக்கு புதிய வேலை கிடைக்கலாம், புதிய வாழ்க்கை துணை கிடைக்கலாம், புதிய குழந்தை வரலாம், நாம் ஒரு புதிய நாட்டில் கூட வாழலாம். ஆனால் உள்நிலையில் அதே சுழற்சிகளைத்தான் அனுபவிப்போம். அதாவது உள் சூழ்நிலையில் அதே ஊஞ்சலாட்டங்கள், நடத்தையில் அதே மாறுபாடுகள், மன ரீதியாக அதே எதிர் செயல்கள், மனதளவில் அதே விதமான போக்குகள் மொத்தத்தில் அதே சுழற்சியின் பாதையில் பயணம். இதனை சரி செய்ய நாம் வெளிச்சூழ்நிலைகளை மாற்றியமைத்துக் கொண்டே இருக்கலாம். ஆனால் எதுவும் வேலைக்காகாது. நம் உள்நிலையிலும் வெளிப்புறத்திலும் இந்த வார்ப்புகளை உடைக்கவில்லை என்றால் புதியது என்று எதுவும் நிகழவே நிகழாது. நாம் மேலும் மேலும் வெற்றி பெற்றாலும் அதில் ஒரு விரக்தி இருக்கும். காரணம், மீண்டும் மீண்டும் அதே வட்டத்தில் சுழன்று கொண்டிருக்கிறோம். சுருக்கமாக சொன்னால், கர்மா என்பது பல தளங்களில் செயல்படுகிறது. உடல் நலக்குறைவு, விபத்து, டிம்னீஷியா போன்ற ஞாபக இழப்பு அல்லது மரணமே ஏற்பட்டாலும் கர்மாவை உதறி தள்ளிவிட முடியாது. மனநலக்குறைவு ஏற்பட்டவர்கள் கூட ஒரே மாதிரியாக நடந்து கொள்வதில்லை என்பதை நாம் கவனித்திருப்போம். அவர்களின் கர்ம அமைப்பு கட்டுப்பாடு மீறி போயிருந்தாலும் அவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தை இன்னும் அதுதான் ஆள்கிறது. கர்மாவின் பிடியை நாம் தளர்த்தினாலே ஒழிய விடுபட வேறு வழியே இல்லை. இதுதான் கர்ம சக்கரத்தின் கொடிய வியூகம். இதுதான் கர்மாச்சின் பயங்கர கொடுங்கோல். தொன்று தொட்டு மனிதர்கள் இன்னும் ஏதாவது கொஞ்சம் வேண்டுமே என்று ஏங்கவும் இதுவே ஒரு காரணம். அது என்ன என்பது என்னவோ அவர்களுக்கு தெரிவதில்லை. இந்த நிலைக்கு பல பெயர்கள் தரப்பட்டுள்ளன. திருப்தியின்மை, உற்சாகமின்மை, பதற்றம், அமைதியின்மை என்று பல பெயர்கள். உண்மையில் வாழ்க்கையை முழு தீவிரத்தில் வாழவில்லையே என்ற உணர்வுதான் அது. வாழ்க்கையின் நோக்கத்தை, அதன் தொடக்கத்தை, அதன் முடிவை, அதன் திசையை, வாழ்க்கையை நகர வைக்கும் மூலத்தை புரிந்து கொள்ளவில்லையே என்ற உணர்வு அது. எல்லைக்குட்பட்ட கட்டுப்பாடுகள் குறித்து, ஆற்றலற்ற நிலையை குறித்து மனிதர்களுக்கு காலம் காலமாக இருக்கும் வருத்தம் இது. இதை உடைப்பது எப்படி, இதிலிருந்து தப்பிப்பது எப்படி என்னும் விரிவாக இனிவரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி.